இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான தமிழ்நாட்டின் உண்மையான பொருளாதார வளர்ச்சி விகிதம் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் அண்மையில் வெளியிட்ட தரவுகளில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே அதிக பொருளாதார வளர்ச்சி விகிதம் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று மத்திய அரசின் புள்ளி விவரத்தில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் இதுவே மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதமாகும். இதற்கு முன்பு அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதியாண்டில் தமிழ்நாட்டின் உண்மையான பொருளாதார வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதமாக இருந்தது. கொரோனா நோய் தொற்றால் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நிதியாண்டில் தமிழ்நாட்டின் உண்மையான பொருளாதார வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் என்ற மிக குறைவான அளவில் இருந்தது. உண்மையான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் தமிழ்நாட்டிற்கு அடுத்த இடங்களில் ஆந்திரா எட்டு புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம், ராஜஸ்தான் ஏழு புள்ளி எட்டு இரண்டு சதவீதம், ஹரியானா ஏழு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் ஆகிய மாநிலங்கள் உள்ளன.